எல்லாம் சிரிச்சுக்கிட்டே தான் வேலை செய்வோம்பா. ஆனால் உள்ள மனசுக்குள்ளே வந்து ஆயிரம் வேதனைகள் இருக்குது. இருந்தாலும் அதை நாங்கள் வெளிக்காட்டிக்கிறாமல் எங்களோட வேலைகளை வந்து அன்னாடம் வேலை பார்த்து எங்களோட வாழ்க்கைதாரத்தை ஓட்டிகிட்டு இருக்கோம்.
என் பேர் மணிமேகலா, 29 வயசு. 8 வருஷமாக இந்த வேலை செய்கிறேன். எங்கள் வீட்டில் 2 பொண்ணு, என் வீட்டுக்காரரு, நான், மொத்தம் 4 பேர். என் வீட்டுக்காரரு அயன் பண்ணுறாரு. நாங்கள் வேலை செஞ்சு கொடுத்தா தான் அங்கேயும் போய் அயன் பண்ண முடியும்.
கவர்மெண்ட்டுக்காரங்க என்னங்க செஞ்சாங்க? கேட்டால் என் மேலே தான் தப்பு, நான் போதையில் துணி திறந்து விட்டேன்ட்டாரு.
சாமத்தில் அந்த அன்னைக்கு மழை பெஞ்சது அன்னைக்கு தண்ணி ஏறி இருக்கும்போது அவங்க சொல்லாமல் திறந்து விட்டாங்க. என்னோடது 200 துணி, 2 கேனு, சின்ன கேனு, வாளி, கஞ்சி தவளை எல்லாமே போயிருச்சு.
அதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் 200 துணி 300 துணிங்கும் போது ஒரு 5000 துணிக்கு மேலே போயிடுச்சு தண்ணியில்.
அவங்கக்கிட்ட பதிலும் சொல்ல முடியாமல் அப்புறம் தரேன்னு சொல்லியிருக்கிறோம். ஒன்று கூட கிடைக்கல.
அதுங்க படியில் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் துவைப்போம், ரொம்பலாம் துவைக்க முடியாது. கொஞ்சம் வீட்டு துணிங்க இதுங்கெல்லாம் கொஞ்சம் துவைப்போம். அந்த கரையில் போய் துவைப்போம். அந்த கரையில தண்ணி நிறையா வருதுன்னு சொல்லி துவைக்க விட வந்துட்டாங்க. அந்த ஆஃபீஸர்லாம் ஏறுங்க அப்படின்ட்டாங்க. வந்துட்டோம். இப்படித்தான் நாங்கள்லாம் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படியே வந்து சடார்னு விழுந்துச்சு. சாமியோட விழுந்து கிடக்கு பாருங்க. இப்போ 10,000 ரூபா ஃபைனான்ஸ் வாங்கணும், அவங்களுக்கு 100 ரூபா கட்டணும் டெய்லி. அதை வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான். சாப்பிட்டுக்கிட்டு தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் கடன் கட்டிக்க வேண்டியதான்.
நான் ஏதோ ஒரு பொருள் இருந்தால் வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான். அப்புறம் கடனை கட்ட முடியாது, வவுத்துக்கு தான் பார்க்க முடியும். ஏன்னா இந்த குழுவெல்லாம் வாங்கியிருக்கோம், அதை நம்பி தான் வாங்கியிருக்கோம் நாங்கள். அதையும் கட்ட முடியாமல் வந்துக்கிட்டு தான் போயிட்டுருக்குறாங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ரேஷன்லேயும் வந்து ரேகை வச்சாதான் அரிசி போடுவோன்ட்டாங்க. அது உழுவ மாட்டேங்குது. அதுக்கு என்ன பண்றது? நாங்கள் சொல்கிறோம் செலவுத்துலிங்க எங்களுக்கு ரேகை உழுவலன்னு சொன்னாங்க. அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாங்க ரேஷன் கடையில். நானே கேட்டேன், எங்கள் கார்டு வச்சு தானே வாங்குறோம், என் பேர் இருக்குது, எங்கள் போட்டா இருக்குன்னு சொல்கிறேன். அதெல்லாம் முடியாது, நீ போய் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் எழுதி வாங்கிட்டு வா. இந்த ரேகை வைக்கிறாங்கல்ல அந்த ஆஃபீஸில் போய் எழுதி வாங்கிட்டு வாங்க. அது எழுதி வந்து வாங்கினாலும் இப்போ என்னங்கிறாங்க, போன வாரம் போய் எழுதி வாங்கிட்டு எங்கள் வீட்டுக்காரருக்கு எழுதி வாங்கிட்டு வந்தால் தான் போடுவாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு உழுகலை. அவர் வேலைக்கு போகிறவர் எப்படி வருவார்? நாங்கள் வீட்டில் இருக்க பொம்பளைங்க தானே வாங்கிக்கணும். அதை முடியாதான். நாங்கன்னா ஏமாற்றி வாங்க போகிறோம் அந்த 10 கிலோ அரிசியை. எங்கள் சாப்பாட்டுக்கு வேணும், ஏதோ ஒன்று, அது ஒரு நேரம் சமைச்சு சாப்பிட்டுக்குவோம்ல. துவைக்கிறவங்க வந்து சொன்னால் ஜாமான் போட்டால் என்ன? இப்போ ஏமாற்றி வாங்க போகிறது கிடையாது. எங்கள் பேர் இருக்குது, நாங்கள் இந்த வருஷம் இருக்கிறோம், ஓட்டு போடுறோம்ல, அப்போ மட்டும் எங்களுக்கு செல்லுமா? ஓட்டு வாங்குறாங்கல்ல 5 வருஷத்துக்கு ஒருக்கா, அப்போ எங்கள் இது செல்லுமா?
நாங்கெல்லாம் செலவு பண்ணி தொட்டி கட்டி டோப்பி கடை மாதிரி கட்டி வேலை செஞ்சோம். இப்போ என்னடான்னா எல்லாமே தண்ணியில் போயிடுச்சு.
போரும் போட்டோம், அதுவும் போயிருச்சு. சுத்தமாக எதுவுமே இல்லை, எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. தொட்டி, காய வைக்கிறக்கு இடம், இதுதான் மெயின் எங்களுக்கு.
எங்கெங்கெல்லாம் பணம் இருக்குது, கொள்ளு இருக்குது, எதெல்லாம் செஞ்சுறாங்க. இதை செய்ய முடியாது, கவர்மெண்ட்டுக்காரங்க பார்க்க முடியாத இடம் எங்கே இருக்குன்னு.
எங்களுக்கு என்ன அந்த டோபி கணை கட்டி கொடுத்து அந்த கோயிலுக்கு சர்க்கிள் மாதிரி கட்டி கொடுத்துட்டா தண்ணி வந்து உள்ளே வராத இருக்கும்ல. அதுதான் கேட்குறோம். அவங்கள்ட்ட எதுவுமே நாங்கள் கேட்கல.
கிட்ட நாங்கள் கேட்டு 20 வருஷமாக கேட்டுகிட்டே இருக்கிறோம், டோப்பி கடை கட்டி கொடுங்க கட்டி கொடுங்கன்னு. இன்னும் கட்டின பாட்டை காணோம். நாங்கள் இது மேலே போனது போட்டு கட்டுறாங்களே என்னமோ. என் பேரன் வயசு ஐயரப்ப இந்த வேலையை செய்ய வேண்டாம்ப்பா, நம்ம வேலை நம்மளோட போட்டு ஒரு பொட்டி கடை வச்சுனாலும் பொழைச்சிக்கிட்டு.